அன்பு நண்பர்களே வணக்கம். இது ssdinfotech. நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தா, நம்மளோட ssdinfotech மூலியமாக அடுத்த ஒரு சர்வீஸ் புதுசாக நம்ம வந்து லான்ச் பண்ணிருக்கோம். ஐஆர்சிடிசியுடைய rail ticket agent ID நம்ம இப்போ வந்து லான்ச் பண்ணிருக்கோம். இந்த ஏஜென்சி ஐடி அப்படிங்கிறது உங்களுக்கு டைரக்ட் ஐஆர்சிடிசியுடைய டைரக்ட் ஏஜென்சி ஐடி. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ஐஆர்சிடிசியுடைய வெப்சைட்டு. இதில் போய் இந்த ஏஜென்ட் லாகின்ல போய் உங்களுக்காக டிசி லாகின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுலேருந்து நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் train ticket booking, unlimited train ticket booking நீங்கள் வந்து பண்ணலாம். எனி கிளாஸ் நீங்கள் வந்து பண்ண முடியும். உங்களுக்கு எவ்ரி டிக்கெட்டுக்கும் உங்களுக்கான கமிஷன் உண்டு. அதே போல் இந்த சர்வீஸை பொறுத்தவரையிலும் டைரக்ட் உங்களுக்கு ஐஆர்சிடிசியுடைய ஏஜென்சி ஐடி கிடைக்குது. நிறைய மார்க்கெட்டில் இன்றைக்கி பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து ஐஆர்சிடிசி ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க, போர்டெலாம் போட்டிருக்காங்களே வழி. ஆனால் டைரக்ட் ஐடியா இருக்காது. அது வேறு ஏதேனும் ஒரு ஆப் மூலியமாக அவங்க வந்து செய்வாங்க. இது அப்படி இல்லை, உங்களுக்கு டைரக்டாக இருக்கக்கூடிய ஐஆர்சிடிசியுடைய ஏஜென்சி ஐடி. இதுலேருந்து உங்களுக்கு பெனிஃபிட் உங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு அன்லிமிட்டெட் பண்ணலாம். எந்த விதமான தேர்ட் பார்ட்டியும் இதில் வந்து இன்டர்ஃபியர் கிடையாது. அத்தரைஸ்டு ஏஜென்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கான சர்டிஃபிகேட் கிடைக்கும். உங்களுடைய பெயர்லேயே உங்களுடைய ஷாப் நேம்லேயே உங்களுக்கான அந்த ticket booking பண்ணும்போது உங்களுக்கு வரும். இந்த ஏஜென்ட் லாகினை இந்த டிசி ஏஜென்ட் லாகின்லேருந்து தான் உங்களுக்கான அந்த ஒர்க் நீங்கள் வந்து பண்ண முடியும். உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் சர்வர், ஃபாஸ்ட் வேலெட்டு, அந்த வேலெட்டில் நீங்கள் உங்களோட அமௌண்ட் எடுத்தாலே உங்களுக்கு நீ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அதில் நீங்கள் வந்து ticket booking பண்ண முடியும். ஆக இந்த ஐஆர்சிடிசி ஏஜென்சி அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து கொடுத்துருக்கோம், இப்போ வந்து லான்ச் பண்ணிருக்கோம். இதுலேருந்து நீங்கள் இப்போதைக்கு first of all train ticket booking பண்ணலாம். இன் ஃபியூச்சரில் நம்ம வந்து ஃப்ளைட் டிக்கெட் புக்கிங்கும் வரப்போகுது. இதுவே உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த கஸ்டமரை நீங்கள் இன்னும் கொஞ்சம் கேப்சர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த நம்மளுடைய இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது. ஆக தேவைப்படக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய ssdinfotech தொடர்ந்து ஆதரவும் சப்போர்ட்டும் கண்டிப்பாக நம்மளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தொடர்ந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.